ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டு ஆஹ் போடல. நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம நம்ம வந்து நோன்பு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நோன்பு அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம்னா பார்க்க போறோம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி, இது பார்த்தீங்கன்னா முட்டை போண்டா, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கறி வடை. இது வந்து எப்பவுமே நம்ம வந்து வீட்லயே பண்ணதுதான் எல்லாமே. ஹார்ட் ஷேப்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் ஹார்ட் மாதிரி இருக்குல்ல, என் பிள்ளைக்காக செஞ்சது. அவ ஹார்ட் ஹார்ட் தான் இருப்பாங்க. அதனால ஹார்ட் வடை செஞ்சு என் பிள்ளைக்கு கொடுத்தேன். அந்த அன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு என் பிள்ளைக்கு. ஸோ அதனால தான் இது பார்த்தீங்கன்னா பிரெட் சாண்ட்விச் இதெல்லாம் வந்து கடையில வாங்கினது. அதுக்கப்புறமா மோமோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வரி எப்பயும் போல கஞ்சி, நோம்பு கஞ்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸு, பிஸ்தா ஜூஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நம்ம வீட்டில் வந்து இதுதான் வந்து சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் இஃப்தார் வந்து சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. நீங்க என்னெல்லாம் வந்து செய்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா மறக்காம பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இது வந்து சூப்பரான டிசர்ட் வந்து இது வந்து உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து அப்லோட் பண்றேன். அதையும் பார்த்து கோரி கோரி வச்சுட்டாங்க கொஞ்சம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கிறது எடுத்த வீடியோ, இந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்ரீமியாக செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இஃப்தார் டைம்ல சாப்பிட்ற ஒரு சூப்பரான டிசர்ட் வந்து டிசர்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், க்ரீமியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா சாஃப்டா இருக்கும். பாருங்க, கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அன்னைக்கு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டது. செகண்ட் நம்ம அன்னைக்கு தான் வந்து எங்க பிள்ளை கொஞ்சம் அம்மா போட்டுருச்சு. ஸோ அதனால வந்து ஆஹ் நான் அவ்வளோவா வந்து எதுவுமே சாப்பிட்டு எதுவுமே செய்யலை. நம்ம வெறும் ரோஸ்ட் மில்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை, கடையில் வடை வாங்கி நான் கொஞ்சம் அவ்வளோதான், இவ்வளோதான் சாப்பிடுவேன். செகண்டு தேர்டு தேர்டெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே பாய், thanks for வாட்சிங்.